வணக்கம். நான் ilankumaran பாராளுமன்ற உறுப்பினர், தேசிய மக்கள் சக்தியின் யாழ் கிளிநொச்சி பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்றேன். உங்களுக்கு தெரிந்திருக்கும், இந்த நாட்டில் பல பிரச்சனைகள் இருக்கின்றன. முன்னைய ஆட்சியாளர் இதை பற்றி கண்டுகொள்ளாத நிமித்தமாக அது தென்பகுதியில் வியாபித்திருந்தது. இப்போதில்லை. இதற்கு முதல் இருந்த ஆட்சியாளர்களின் பங்கோடு இங்கே பெரிய மாபியா வடமாகாணத்தில் உதயமாயிருக்கிறது. மக்கள் கூறுவதற்கு கூட கதைப்பதற்கு கூட பயப்படுகிறார்கள். இதற்கு ஒரு மறைமுகமாக கருப்பு அரசாங்கம் ஒன்று இருந்திருக்கிறது. பாதாள குழு வடமாகாணத்திலும் இயங்கி இருக்கிறது. அது மக்களை பயமுறுத்தி ரீதியில் அவர்கள் சொத்து பறிமுதல்களை செய்திருக்கிறார்கள். அதற்கு ஒரு சில அரச அதிகாரிகள், போலீஸ் அதிகாரிகளும் உடந்தையாக இருந்திருக்கிறார்கள். அதனால் இன்று தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அமைத்து இன்று படிப்படியாக இந்த பிரச்சனையை நிவர்த்தி செய்து வந்து வருகிறோம். நல்ல அரசு அதிகாரிகளை இன்று ஆட்டோமேட்டிக்காக மாற்றி மாற்றி வருகிறோம். ஒரு சில அரசு நாங்கள் நினைக்கிறோம் போலீஸில் 400 போலீசார்களுக்கு இடைநிறுத்தம் அரசாங்கம் செய்திருக்கிறது. அதே நேரம் 4000 பேருக்கு மேற்பட்டவர்களுக்கு விசாரணை நடைபெற்று கொண்டு வருகிறது. அதனால் எமது ஆட்சியில் பயமில்லாமல் நீங்கள் போலீஸ் நிலையங்களுக்கு சென்று முறையிடலாம். அவ்வாறு போலீஸ் நிலையங்களில் அநீதி ஏற்பட்டால் அதே நேரம் உங்களுக்கு போலீஸ் நிலையம் சென்று முறையிடுவதற்கு பயம் இருந்தால் எமது தேசிய மக்கள் சக்தி காரியாலயத்தில் வந்து அதன் தகவல்களை தரலாம். எதிர்வரும் காலத்தில் என்னாலேயே தனிப்பட்ட ரீதியில ஒரு தொடர்பு எண்ணை, புதிய தொடர்பு எண் ஒன்று முறைப்பாட்டு இந்த பிரதேச செயலகங்களில் முறையிடுவதற்கான ஒரு தொடர்பு எண்ணை அறிமுகப்படுத்துவேன். அதை அறிமுகப்படுத்தும் போது உங்களுக்கு எல்லாருக்கும் கிடைக்கும். அதற்கு பூரணமான தகவல்களை தாருங்கள். அதை சிறந்த முறையில் தரும்போது உங்களுக்கான நடவடிக்கை துரிதமாக எடுப்போம். இன்றைக்கு ஒரு தகவல் இருக்குமா இருந்தால் அதை பூரணமான தகவலை தாருங்கள். அதை எங்களை கொப்பியை தாருங்கள். கொப்பியை தந்துட்டு நாங்கள் உங்களுக்கு போலீசார்களை அணுகுவதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை இப்படி போங்க, இந்த போங்க, இந்த டேட் எடுத்ததெல்லாம் போயிருங்கண்டா அப்போ உங்களுக்கு துரிதமாக அந்த வேலை நடைபெறும் என்று கூறிக்கொள்கிறேன். எமது அரசாங்கத்தில் யாரும் பயப்பட தேவையில்லை. நேர்மையானவர்கள் பயப்பட தேவையில்லை. இன்றைக்கு குற்றம் செய்தவர்கள்லாம் பதறிக்கொண்டிருக்கிறாங்க. அதனால நேர்மையானவர்களை பலப்படுத்த வேண்டும். அதே நேரம் இந்த அரசாங்கத்தையும் பலப்படுத்தும் போதுதான் உங்களது பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். இது இந்த அரசாங்கத்தை பலவீனப்படுத்துவதற்கு ஒரு சில அரசியல்வாதிகள் செய்கிறார்கள். அதற்கு இரையாகாதீர்கள். இந்த 5 வருடம் கொடுத்துட்டீங்க, நான் எல்லாத்தையுமே கொடுத்து ஒருமித்து பயணிப்போம். ஏனென்றால் நாங்கள் 5 வருஷத்துக்கு பிளவிட்டால் நீங்கள் வாக்கில் பார்த்து சொல்லுவீங்க பொறுமையாக இருந்து. ஆனால் நான் நினைக்கிறேன், இந்த அரசாங்கம் வராமல் விட்டிருந்தா இன்றைக்கு இந்த நாடு அதல பாதாளத்தில் போதைப் பொருளுக்கும் பெரிய கருப்பும் நீங்கள் எவரை கூட தெரிவு செய்தாலும் இங்கே கருப்பு அரசாங்கம் ஒன்று, நிழல் தாதா ஒன்று உருவாகியிருக்கு. பேரளவில் அரசாங்கமாக இருக்கும். அந்த அரசாங்கத்தை வழிநடத்தி கொண்டிருக்கிறது இந்த கருப்பு அரசாங்கம். இந்த தேர்தலில் போஸ்டர் ஒட்ட தேவை அதுக்கு. அதனால அந்த பாதாள அரசாங்கம் தான் இந்த நாட்டு மக்களை பயத்தில் வச்சிருந்திருக்கு. இப்போ அப்பாறானவர்களை களை எடுப்பதற்காக தேசிய மக்கள் சக்தியுடன் அணிதிரளுங்கள். எங்களுக்கு தெரியும் இந்த நாட்டில் 30 வீதமானாக்கள்லாம் ஏதோ வகையில் இந்த வலையமைப்பிற்கு சிக்கி இருக்கிறாங்க, 70 வீதமாக நல்லாக்கள் இருக்கிறாங்க. ஏனென்றால் நான் போட்ட போஸ்ட்டுக்கு பார்க்கும்போது இவ்வளவு பேருக்கு ஆதரவு இருக்குது, நல்லவர்கள் இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட அந்த கேங்கோட சேர்ந்து இயங்கியவர்கள் கூட திருந்தி வெளிநாட்டில் இருக்கும்போது தகவலை தள்ளாமன்றாங்க. அப்படியான நிலை நல்லவர்கள் இப்படி இப்படி இருக்குது, இப்படி படியல் பழுதாக்குறாங்க. எங்களுக்கு தெரியும் ஒவ்வொரு இளைஞர்களையும் உங்களது பிள்ளைகளை இந்த கேங்ஸ்டர் வந்து பழுதாக்குறாங்க. அதனால இதற்கு எதிராக எல்லாரும் அணிதிரண்டு ஒரே திசையில் பயணிப்போம் தேசிய மக்கள் சக்தியுடன். எங்களுக்கு தெரியும் இந்த நாட்டில் எங்களால் இந்த நாட்டை காப்பாற்ற முடியாவிட்டால் எவராலையும் காப்பாற்ற முடியாதுன்னு நினைக்கிறேன். அது பிமல் ரட்நாயக்க தோழர் அவர்கள் பாராளுமன்றத்தை சொல்லியிருந்தார், இந்த நாட்டு மக்கள் இதை விட நல்ல அரசாங்கம் ஒன்று வந்தால் தான் வாக்களிப்பாங்க, இதை விட நல்ல அரசாங்கம் வந்தா தான், அது டுவானா தான் அப்ப அதை நோக்கி நகர்த்துங்க. நல்ல அரசாங்கம் தான் நாங்களும் வழிவிடுவோம், அதான் எங்கட இலக்கு. ஆனால் இந்த அரசு கட்டமைப்பை அது மக்கள் மறுவழி செல்வாங்க. நாங்கள் மக்களுக்கு சிங்கள தமிழ் முஸ்லீம் மக்களுக்கு கடுகளவேனும் துரோகம் செய்ய மாட்டேன். அவர்களது அவர்களது கலாச்சாரத்தை பேணி பாதுகாத்து எல்லாருடைய கலாச்சாரத்தை முயற்றுவோம் என்று கூறிக்கொண்டு இன்று பல இளைஞர்கள் மற்றது குறிப்பாக பெண்கள் தற்கொலைக்கு வடமாநிலத்தில் போகிறாங்க. ஒன்று கூற இந்த தற்கொலைக்கு தூண்டுபவர்களை எங்களுக்கு காட்டித்தாங்க. ஏனென்றால் உங்களுக்கு ஏதோ வகையில் ஒரு உங்களோட ஆதாரங்களை எடுத்து பிளாக்மெயில் இன்று நான் இன்றைக்கு வந்திருந்தா ஒரு ஆள் கூறியிருந்தா ஏஐயில் போட்டு இந்த உடம்பை வித்தியாசமாக செய்தும் போட்டு விட்டுருவாங்க என்று பயப்படுறாங்க. அதனால் நாங்கள் ஒன்று சொல்கிறோம், அவ்வாறான ஏதாவது உங்களுக்கு பெண்களுக்கு உங்களை விரட்டும் விதமான வீடியோக்களை வைத்து விரட்டுவார்களா இருந்தால் பயம் இல்லாமல் தேசிய மக்கள் சக்தி காரியாலயத்துக்கு வருங்கள். உங்களை பாதுகாத்து உங்களோட சமூகத்துடன் சிறந்த அந்தஸ்தில் வாழக்கூடிய நிலையை நாங்கள் உருவாக்குவோம். சாகுவதால் மரணமாவதால் எதுக்கு நடைபெறப் போகிறதில்லை. இது குறைப்பாக பெற்றோர்களுக்கு நான் கூறுகிறேன், உங்களோட பிள்ளைகள் ஏதாவது சின்ன பிளவிட்டாலும் அவர்களை பேசி பேசி துன்புறுத்தாதீர்கள். அவர்களை அன்பாக கேளுங்க, என்ன பிரச்சனை மாட்டுப்பட்டிருக்கு, ஏது இப்படி செய்கிற அம்மா, ஏதாவது ஒரு பிரச்சனை என்னடா கூற முடியாத பிரச்சனைகள் பெண்களுக்கு இருக்குது. அதனால என்ன செய்வாங்கன்னா அவங்கள ஏழா கட்டத்தில் தற்கொலைக்கு முடிவெடுப்பாங்க. அல்லது அவங்கள என்ன செய்வாங்க, இவாண்டு ஏதாவது ஒரு டீட்டெயில் எடுத்தால் இவா போட்டு விரட்டி அவங்களோட வேலையெல்லாம் பயன்படுத்தி கொண்டிருப்பாங்க. இது ஆசிரியர்கள் பலர் அம்பிட்டிருக்காரு, டீச்சர்ஸ் மேல அம்பிட்டிருக்கணும், அது அதிபர்கள் பலர் அம்பிட்டிருக்கணும் இவங்களோட வேலையில. ஏனெண்டா ஏதாவது ஒரு உணர்வு சார்ந்த வேலையை மாட்டி போட்டு அவங்கள விரட்டுறது. இதனால பாடசாலை பிள்ளைகள் மத்தியில் இன்றைக்கு போதைப்பொருள் பழக்கம் அதிகரிக்கு. இதனால தான். அதனால் அவன்ட்டு சொல்றேன், இப்படியான ஒரு சந்தர்ப்பம் உங்களுக்கு ஏற்படுமானால் அதை எங்கள்கிட்ட தெளிவாக பயமில்லாமல் எங்கள் கட்சிக்காரத்துக்கு வந்து இது தாங்க. அதை விட நாங்கள் இதுக்கான ஒரு தொடர்பு வெகு விரைவில் அறிமுகப்படுத்துகிறோம். அந்த தரவுகளுக்கு தகவலை தாங்க, எங்களோட தொடர்பு கொண்டு எதிர்வரும் காலத்தில் பாதுகாப்பான சமுதாயம். ஒரு இளைஞர் இடையில் இறக்குறாருண்டா அவருடைய அறிவு அவ்வளவு சிதைக்கப்படுகிறது, தற்கொலை அதிகரிச்சிருக்குது. அப்போ இதே ஆராயிரையில் எதிர்வரும் காலத்தில் இதுக்கான நடவடிக்கை எடுப்போம். எவரும் தற்கொலைக்கு முயற்சிக்காங்க. தற்கொலைக்கு முயற்சித்தீங்களண்டா, முயற்சிக்க எண்ணு தூண்டிச்சண்டா நீங்கள் எங்கிட்ட வாங்க. இன்றைக்கு ஒரு டீச்சர் வந்தா 3 தரம் சூசைட். அது ஒரு பெண்ணாலேயே, ஒரு பெண் வந்து அவளோட பழகிய வாட்டத்தை எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு அவள் விரட்டி விரட்டி ஒரு 2 லட்சம் கொடுத்து 2 லட்சத்தோட தொடங்கினது 1,40,00,000 டீச்சர் இருந்திருக்கிறார். 3 தரம் சூசைட். இப்போ நாங்கள் கேட்குறோம், செத்தொண்டு நடக்க போகிறோம், செத்தா அப்புறம் உங்களை தான் துட்டுவாங்க. இன்றைக்கு நீங்கள் பார்த்துருங்க, செத்தாக்கலன்னு அவ இப்படி இப்படி என்று சொல்லி தூட்டி அவாவை தான் பிள்ளையான. அதை விட நீங்கள் என்னத்துக்கு பாதிக்கப்பட்டீங்கன்னு பூரண தகவலை தந்து உங்களையும் பாதுகாத்து இந்த சமுதாயத்தையும் பாதுகாக்கிறதுக்கான எங்களுக்கு ஆதாரத்தை தாங்க. இந்த ஆதாரத்தை தரும்போது தான் எதிர்காலத்தை நடவடிக்கை எடுப்போம். பெண்கள் யாரும் தற்கொலைக்கு முயற்சி செய்கிறவர்களாக இருந்தால் எங்கிட்ட வாங்க, உங்களை பாதுகாத்து சமூகத்தில் நல்ல உயர்ந்த இடத்துல நாங்கள் முன்னேற்றுவோம் என்று கூறிக்கொள்வோம்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.